இஸ்ரேலின் முக்கிய தளங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சற்று முன்னர் பழிக்கு பழி வாங்கியிருக்கிறது ஈரான். இஸ்ரேலின் அசைக்க முடியாத அயன்டோமை ஆட்டம் காண வைத்திருக்கிறது ஈரானினுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள். இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகு அவர்களுக்கும் அதே போல ஈரானின் சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய அயத்தலோ கமேனி அவர்களுக்குமான வார்த்தை போர் வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஈரானுக்கு எதிராக போரில் களமிறங்குவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முக்கியமான தீர்மானத்தை எடுத்திருக்கிறார் அமெரிக்க பாதுகாப்பு கவுன்சிலுடன். அந்த பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட முடிவு என்ன? இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளின் பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், அதே போல எந்த விதமான விசேட நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி அந்த நிகழ்வுகளை மகிழ்விக்க விரும்பினால் நிச்சயமாக ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இஸ்ரேல் அதே போல ஈரானினுடைய யுத்தம் தீவிரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மாறி மாறி தாக்குதல்களை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தன்னுடைய வான்படையினுடைய அதிகாரத்தின் காரணமாக, அதாவது வான்வழி தாக்குதல்கள் மூலமாக ஈரானை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களின் அடிப்படையில் சுமார் ஆயிரத்தி நூறு ஈரானினுடைய முக்கிய தளங்களை தாங்கள் தாக்கி அழித்துள்ளதாக மிக முக்கியமான செய்தியை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அதே போல ஈரானினுடைய தாக்குதல்கள் மெதுவாக இருந்தாலும் அந்த தாக்குதல்களின் பின்னணியில் பெரும் திட்டம் இருக்கலாம் என்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் பெரும் தகவல்களை தற்போது வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதன்படி ஆரம்பத்தில் ஈரானினுடைய தாக்குதல்களை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் கூடுதலான ஏவுகணைகளை கிட்டத்தட்ட முன்னூறு தொடக்கம் நானூறு வரையிலான ஏவுகணைகளை செலுத்தியிருந்தார்கள் இஸ்ரேல் மீது. அதே போல ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது மூன்றாவது கட்ட அலையாக அடுத்த கட்ட தாக்குதல் நடாத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதல்களில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் தொடர்ச்சியாக இந்த ஏவுகணைகளினுடைய எண்ணிக்கை என்பது குறைந்து கொண்டு வருகின்ற செல்வாக்கினை காணக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால் மிகவும் தொழில்நுட்பம் கூடியதான ஏவுகணைகளையே தற்போது இஸ்ரேல் மீது ஏவ தொடங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆரம்பத்தில் தொழில்நுட்பம் குறைந்த ஏவுகணைகளையே இஸ்ரேல் மீது ஏவி இஸ்ரேலினுடைய அயன்டோம் தொடர்பிலான சோதனைகளை மேற்கொண்டிருந்ததாகவும் தற்போது அதனுடைய தொழில்நுட்பம் கூடியதான ஏவுகணைகளை அதிகம் இஸ்ரேல் மீது ஏவி தாக்குதல்களை நடாத்தி வருகின்றார்கள். அதன் மூலமாகவே இஸ்ரேலில் பெரும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி நேற்றைய தினம் இஸ்ரேல் பெருமளவிலான பழிவாங்கும் தாக்குதல் ஒன்றை நடாத்தியிருந்தார்கள். கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட தங்களினுடைய அந்த ஜெட் விமானங்கள் மூலமாக ஈரானினுடைய பல்வேறு தளங்களை தாக்கியிருந்தார்கள். இருந்தாலும் இஸ்ரேல் கூறுகின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஈரானினுடைய பல நியூக்ளியர் சைட், அதாவது இந்த அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்களை தாங்கள் தாக்கியளித்துள்ளதாகவே பெரியொரு வெற்றியை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் ஈரான் தங்களுடைய இந்த அணு ஆயுத தயாரிப்புகள் தொடர்பிலான அந்த நிலையங்களை நிலத்திற்கு கீழாக சுமார் முன்னூறு அடிக்கு கீழாகத்தான் தங்களுடைய அந்த அணு ஆயுத மையங்களை அமைத்து அதன் மூலமாக இந்த யுரேனியம் என்ரிச்மெண்டை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. எனவே இஸ்ரேல் இவ்வாறாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையில் ஈரான் இவ்வாறான விடயங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த அடிப்படையில் நேற்றைய தினம் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேலை பழிவாங்கும் முகமாக ஈரான் இன்றைய தினம் மிக முக்கியமான பெரிய பாரியதொரு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அதன்படி இஸ்ரேலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சொருகா வைத்தியசாலை மீதாகத்தான் இந்த ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அயன்டோமினுடைய செல்வாக்கையும் தாண்டி, அயன்டோம் என்பது உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் அமைத்திருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு கவசம், அதாவது இஸ்ரேல் மீதாக எந்த ஒரு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டாலும், அதாவது ஏவுகணை தாக்குதல்களோ அல்லது விமான தாக்குதல்களோ மேற்கொள்ளப்பட்டால் அவற்றை வழிமறித்து, அதாவது இடையில் வழிமறித்து, வானத்திலேயே இடைமறித்து தாக்கக்கூடியதான ஒரு அயன்டோம் தானியங்கி எதிர்ப்பு ரீதியிலான ஒரு அந்த கட்டமைப்பு தான் அந்த அயன்டோம் எனப்படுகின்றது. எனவே அந்த அயன்டோம் தான் நிச்சயமாக இஸ்ரேலினுடைய பெரும் வெற்றி என்பதாக இவ்வளவு நாட்களாக கருதப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த விடயங்களை ஈரானினுடைய ஏவுகணைகள், குறிப்பாக இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அந்த விடயங்களை தவிடுபொடியாக்கி கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அந்த அடிப்படையில் ஏற்கனவே ஈரான் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியிருந்த நிலைமையில் அதில் குறிப்பிட்ட ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது அதிகம் தாக்கத்தை மேற்கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ஈரான் அனுப்பிய நூறு விதமான ஏவுகணைகளில் கிட்டத்தட்ட எண்பது வீதத்துக்கு மேலான ஏவுகணைகளை அந்த அயன்டோம் தடுத்திருந்தது என்பது மிக முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் இந்த சொருகா வைத்தியசாலை மீதுதான். அதன்படி இந்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக தற்போது எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பான விடயங்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பிலான விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பிலான காணொலிகளை இஸ்ரேலிய ஊடகங்களை வெளியிட்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான விடயம். அந்த காணொலிகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, வைத்தியசாலையில் உள்ள அநேகமான உட்கட்டமைப்பு வசதிகள் சேதமடைந்திருப்பதுடன் மக்கள் அலறியடித்து ஓடும் காட்சிகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலினுடைய மைய பகுதிகளை நோக்கியும் இந்த ஏவுகணை தாக்குதல் அமைய பெற்றுள்ளதாகவும் இதனால் பொதுமக்கள் அதிகம் பாதிப்படைந்திருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதே போல சொருகா வைத்தியசாலையில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு ஈரான் தரப்பில் கூறப்படுகின்ற விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், ஹமாஸ் அதே போல இந்த ஹிஸ்புல்லாக்களுடனான யுத்தத்தின் போதாக இஸ்ரேலினுடைய காயமடைந்த வீரர்கள் அதிகமானவர்கள் இந்த மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்று வருவதாகவும், எனவே அதனை நோக்கித்தான் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்த தாக்குதல் ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் கதிகலங்க வைத்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதன்படி தற்போது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் மிகுந்த கோபமடைந்து மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஈரான் பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும், அதே போல தெஹ்ரானில் உள்ளவர்கள் இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக பெரும் விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என்பதாக ஒரு அச்சமூட்டும் வகையிலான தன்னுடைய கருத்தை பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் ஆக்ரோஷமாக வெளியிட்டிருக்கிறார். எனவே நிச்சயமாக ஈரானினுடைய இந்த தாக்குதலுக்கு பழிவாங்கும் படலம் தொடரும் என்பதாகத்தான் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுடைய இந்த கருத்து அமைந்திருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அதே போல நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரமல்ல, அமெரிக்காவே இஸ்ரேலினுடைய பக்கமாகத்தான் வெளிப்படையாகவே தங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலினுடைய இந்த போரில் அமெரிக்கா தொடர்ச்சியாக பல்வேறு உதவிகளை இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டிருந்தாலும் நேரடியாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அதே நேரம் ஈரானுக்கு எதிராக யுத்தத்தில் குதி குதிக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைய தினம் அதற்கான ஒரு காலடியையும் எடுத்து வைத்திருக்கிறார். அதன்படி அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடன் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விவாதம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த விவாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் தற்போது ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை நடாத்தி வருகின்றது. காரணம், ஈரான் அணு உலைகளை, அதாவது அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றது. எனவே அதை தடை செய்ய வேண்டும் என்பது நோக்கில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இதற்கு நாங்களும் எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும், போரில் நேரடியாக இறங்க வேண்டும் என்பதாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய கோரிக்கையை விடுத்திருந்தார். இருப்பினும் தற்போது அது செனட் சபை மூலமாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பில் சில வேளைகளில் எதிர்வரும் நாட்களில் இந்த முடிவுகள் மாறலாம் என்பதாகவும் கருதப்படுகின்றது. எனவே இது தொடர்பிலும் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இந்த விடயம் இவ்வாறு இருக்க, அடுத்ததாக ஏற்கனவே நான் கூறியதைப் போல பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் சூளுரைத்திருந்தார், இதற்கான விலையை நீங்கள் தந்தே ஆக வேண்டும் என்பதாக. இந்த விடயத்திற்கு தற்போது ஈரானின் சுப்ரீம் லீடர் அலி கமேனி அவர்கள் அச்சுறுத்தலை வெளியிடும் தொனியில் மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி அவர் கூறியிருக்கின்ற விடயம், போர் தொடங்குகிறது, போர் ஆரம்பித்து விட்டது, பேட்டில் ஆஃப் கைபர், அதாவது அலி கைபருக்கு திரும்புகிறார் என்பதே அதனுடைய பொருள். அத்தோடு இனி யூதர்களுக்கு இரக்கம் காட்ட முடியாது, அந்த தீவிரவாத பிராந்தியத்திற்கு எதிராக நாம் பலத்துடன் செயற்பட வேண்டும், இனி சமரச பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்பதாக அச்சுறுத்தும் தொனியில் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். எனவே தொடர்ச்சியாக ஈரான் இஸ்ரேலினுடைய பதற்றம் ஆரம்பித்திருக்கின்ற நிலைமையில் இனிவரும் நாட்கள் எவ்வாறானதாக அமையப் போகின்ற என்பது தொடர்பிலான செய்திகளை நாங்கள் தொடர்ச்சியாக தர இருக்கின்றோம். எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.